மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு 23/12/2024 முதல் 31/12/2024 வரை காலை 11 மணி முதல் புகைப்பட கண்காட்சி துவக்க விழா நடைபெறுகிறது. கருத்தரங்கம் 24, 26, 27/12/2024 3 நாட்கள் நடைபெறுகிறது. பரிசு போட்டிகள் திருக்குறள் ஒப்பித்தல் 28/12/2024, பேச்சு போட்டி 29/12/2024, வினாடி வினா போட்டி 30/12/2024 நடைபெறுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 5000 அளிக்கப்படுகிறது. இரண்டாம் பரிசாக ரூபாய் 3000 அளிக்கப்படுகிறது. மூன்றாம் பரிசாக ரூபாய் 2000 அளிக்கப்படுகிறது. போட்டிகளுக்கான முன்பதிவிற்கு திரையில் தெரியும் QR கோடை ஸ்கேன் செய்து கொள்ளவும்.